Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக samantha மற்றும் நாக சைத்தன்யாவின் பிரிவுக்கு சோபிதா தான் காரணமா, அது மட்டும் இல்லாமல் 1000 கோடி ரூபாய் சொத்துக்காகத்தான் இரண்டாவது திருமணமே நடைபெற்றதா என்பது பற்றியும் இவர்களுடைய திருமண வாழ்வு குறித்தும் பயில்வான் ரங்கநாதன் தன்னுடைய பேச்சொன்றை வழங்கியுள்ளார். அதை பற்றியும் பார்க்கலாம். அந்த வகையில் நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்து சில நாட்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார் நாக சைத்தன்யா. இவர் ஏற்கனவே samanthaவை திருமணம் செய்து விவாகரத்து பெற்றவரும் கூட. இவரது இரண்டாவது திருமணம் ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் திரையுலகினர் சிலரும் இரு வீட்டாருமே கலந்து கொண்டார்கள். இப்படியான சூழலில் திருமணம் குறித்து பிரபல பத்திரிகையாளர் சேகுவேரா பேசியிருக்கின்றார். samanthaவுடன் விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு ரீமேக்கில் நடித்த போது நாக சைத்தன்யாவுக்கு காதல் உருவானதாகவும் அந்த காதலுக்கு வீட்டு தரப்பிலிருந்து பச்சை கொடி காண்பிக்கப்பட்டதை தொடர்ந்து கடந்த 2017ஆம் ஆண்டு கோவாவில் வைத்து திருமணம் செய்து கொண்டார்கள். இரண்டு பேருமே இரண்டு முறைப்படியும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திருமணத்துக்கு பிறகும் samantha நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். சில வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த இரண்டு பேரும் கடந்த 2021ஆம் ஆண்டு பிரிவதாக அறிவித்தார்கள். அந்த பிரிவுக்கு samanthaவுக்கு வந்த myositis நோய்தான் காரணம் என்று பலருமே சொல்லியிருந்தார்கள். பிரிவுக்கு பிறகு samantha சிங்கிளாக இருந்தாராம். நாக சைத்தன்யாவோ பொன்னியின் செல்வன் படத்தில் வானதி கேரக்டரில் நடித்த சோபிதா துலிபாலாவை ரகசியமாக காதலித்து வந்துள்ளார். பிறகு இந்த காதலுக்கும் சைத்தன்யா வீடு கிரீன் சிக்னல் கொடுத்து நிச்சயதார்த்தத்தையும் கூட நடத்தி வைத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது திருமணம் கூட நடந்து முடிந்துள்ளது. இரண்டு பேருக்கும் கடந்த 4ஆம் திகதி ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் திருமணம் நடந்து முடிந்துள்ளது. அங்கு உள்ள நாக சைத்தன்யாவின் தாத்தாவான நாகேஸ்வர ராவ் சிலைக்கு முன்பு சோபிதா கழுத்தில் தாலி கட்டியுள்ளார் நாக சைத்தன்யா. இரவு 8 மணி அளவில் சரியாக அவர் சோபிதாவை வாழ்க்கை துணையாகவும் ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த திருமணத்தில் இரு வீட்டார் நண்பர்கள் தவிர்த்து திரையுலகினர் சிலருமே கலந்து கொண்டு தங்களுடைய வாழ்த்துக்களையும் கூட தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் இருந்துள்ளார்கள். இந்த திருமணத்தில் இரு வீட்டார் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் மற்றும் சினிமா வட்டாரங்களும் கூட இணைந்து தங்களுடைய வாழ்த்துக்களையும் தொடர்ந்து தெரிவித்த வண்ணம் இருந்துள்ளார்கள். இந்த திருமணத்துக்கு பிறகு ரசிகர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இருந்தாலும் samanthaவின் ரசிகர்களோ எங்க சாமை இப்படி வேணுமெனே ஒதுக்கிட்டு இரண்டாவது திருமணம் செய்தும் நாக சைத்தன்யாவுக்கு இந்த திருமண வாழ்க்கையாவது ஒழுங்காக நடக்க வேண்டும் என்று ஆதங்கத்தோடு பேசி வருகின்றார்கள். இந்த நிலையில் பிரபல பத்திரிகையாளர் சேகுவேரா இந்த திருமணம் குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளார். அவர் அளித்த பேட்டி ஒன்றில் samanthaவின் அப்பா இறந்த போது நாக சைத்தன்யாவின் இரண்டாவது திருமணம் நடந்துள்ளது. இதற்கெல்லாம் எப்படி அவர்களுக்கு மனம் வந்தது என்று தெரியவில்லை. samanthaவை நாக சைத்தன்யா ரொம்பவே மிஸ் பண்ணிட்டாரு. அதற்காக அவர் தான் வருத்தப்படணும். ஏனென்றால் நோய் காரணமாகத்தான் samanthaவை பிரிந்ததாகவும் கூட சொல்கின்றார்கள். அது மட்டுமன்றி ஏற்கனவே நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் நெருக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனாலதான் samanthaவையே நாக சைத்தன்யா ஒதுக்கிவிட்டார் என்றும் ஒரு தகவல் குறிப்பிடப்படுகின்றது.
samanthaவுக்கு 200 கோடி ரூபாய் ஜீவனாம்சம் தருவதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவரோ வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டாராம். தன்னுடைய வாழ்க்கையில சுயமா முன்னேறினவர் தான் samantha. அவரை போய் இவர் ஒதுக்கிட்டாரே. நாகார்ஜுனா குடும்பத்துக்கு 3000 கோடி ரூபாய் வரை சொத்து இருக்கின்றது. சோபிதா துலிபாலாவும் சும்மா இல்லைங்க, அவருக்கு 1000 கோடி ரூபாய் வரை சொத்து இருக்கிறது. 1000 கோடி ரூபாயுடன் ஒரு பெண் வரும்போது யார் தான் வேண்டான்னு சொல்லுவாங்க? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அந்த 1000 கோடி ரூபாய் சொத்துக்காகத்தான் சைத்தன்யா கூட இந்த திருமணத்தை செய்திருக்கலாம் என்று சொல்லியும் ஒரு சில வட்டாரங்களும் சேகுவீரவும் கூட குறிப்பிட்டுள்ளாரு. இந்த பதிவுடைய தொடர்ச்சியா திருமணத்துக்கு முன்னரே காதலனுடன் வாழ்ந்த சோபிதா குடும்பமே அப்படித்தான்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் அதிரடியா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதா துலிபாலாவுக்கும் கோலாகலமா திருமணம் நடைபெற்று முடிஞ்சிருக்குது. திருமண வாழ்க்கையில இணைந்திருக்கும் இந்த தம்பதிகளுக்கு தொடர்ந்து பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு வராங்க. இந்த நிலையில பயில்வான் ரங்கநாதன் சோபிதா துலிபாலா குறித்து திருமணத்திற்கு முன் காதலனுடன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வந்தார் என்ற அதிர்ச்சியான ஒரு தகவலையும் கூறி சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்படும் ஒருவராகவும் மாறியுள்ளார். அந்த வகையில் பிரபலமான ஒரு யூடியூப் சேனல் ஒன்றில் பேசிய பயில்வான் ரங்கநாதன், நாக சைத்தன்யா தெலுங்கு சினிமாவின் மிக முக்கியமான நடிகர்களில் ஒருவரான நாகேஸ்வரன் ராவின் பேரன். நாக சைத்தன்யா இவர் நாகார்ஜுனாவின் மகனும் கூட. இந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே விவாகரத்து செய்து அதன் பிறகு இரண்டாம் திருமணம் செய்து கொண்டவர்கள் தான். இதனால் தான் இந்த குடும்பத்திற்கே அந்த பழக்கம் உண்டு என்றும் கூட சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறாரு. நாகார்ஜுனா மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருவரின் மகளை திருமணம் செய்து கொண்டு பின்னர் அவர்களிடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக இருவரும் பிரிந்து கொண்டார்கள். அதன் பிறகுதான் நடிகை அமலாவுடன் இணைந்து நடித்த போது இருவருக்கும் காதல் ஏற்பட்டு நடிகை அமலாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது இந்த நாக சைத்தன்யாவோட மட்டும் இல்லைங்க, இது அவங்களுடைய குடும்ப பழக்கம் என்று கூட சொல்றாரு. தந்தையை போலவே நாக சைத்தன்யாவும் தன்னுடன் நடித்த samanthaவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து இருவருமே விவாகரத்தை பெற்று பிரிந்துள்ளார்கள். இதை அடுத்துதான் நாக சைத்தன்யாவுக்கு சோபிதா துலிபாலாவுடன் இடையே காதல் ஏற்பட்டு இருவருமே திருமணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. சோபிதா துலிபாலாவும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் அல்ல. NTRருக்கும் நாகேஸ்வர ராவிற்கும் பிரதான வில்லனாக நடித்தவர் துலிபாலா. தமிழ் சினிமாவில் எப்படி அசோகன், நம்பியார் போன்ற புகழ்பெற்ற வில்லன்கள் நடிகர்களாக இருந்தார்களோ அதே போல ஆந்திராவில் புகழ்பெற்ற ஒரு வில்லனாக நடிகராக இருந்தவர் தான் துலிபாலா. அவரின் மகள் தான் சோபிதா துலிபாலா. இவர் சினிமாவில் கடந்த 4 ஆண்டுகளாக பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். பொன்னியின் செல்வன் திரைப்படத்திலும் கூட இவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தற்போது நாக சைத்தன்யாவை திருமணம் செய்திருக்கும் சோபிதா துலிபாலாவிற்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருந்துள்ளாராம். ஹியூமன் பிராண்டிங் நிர்வாக இயக்குனரான பிரணவ் மிஸ்ராவை சோபிதா காதலித்து வந்துள்ளாராம். பணத்திற்கு குறைவே இல்லை, கோடி கோடியாக சொத்து வைத்திருக்கும் அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டும் கூட இருக்கின்றாராம். அவருடன் லிவிங் டுகெதரிலும் வாழ்ந்து வந்ததாக ஆந்திர பத்திரிகைகளிலும் கூட பல செய்திகள் வெளியானதா.
ஆனால் அந்த காதல் கைகூடாமல் போய்விட்டதாகவும், இதையடுத்து நாக சைத்தன்யாவுடன் நிச்சயதார்த்தம் நடந்த பிறகு கூட பிரணவ் மிஸ்ராவுடன் சோபிதா துலிபாலா லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பதற்கான போட்டோ ஆதாரங்களும் கூட ஆந்திர பத்திரிகைகள் பல செய்திகளை வெளியிட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் நாக சைத்தன்யா சோபிதாவின் பழைய வாழ்க்கை பற்றி தற்போது நினைக்காமல் அவரை திருமணம் செய்து கொண்டுள்ளதாகவும், சோபிதாவும் சமந்தாவை போல கவர்ச்சியாகவே நடிக்க தயங்க மாட்டார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஒரு திருமணம் நடந்ததால நாக சைத்தன்யாவின் வாழ்க்கையில மீண்டும் ஒரு புயல் வீசினாலும் வீசலாம் என்று பயில்வான் ரங்கநாதன் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். இந்த விஷயம் இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் கூட பேசப்பட்டும் வருது. இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.